بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا صدق الله العظيم له ليك الميال سورة بني إسرائيل سورة سورة كهف قبيل واسيل أتيا أيمو إنه كوهد பதினைந்து ஜிசுவாதி குரான் நிறைவு பெற்றிருக்கிறது இந்த நிலையில் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று இரண்டு வசனங்கள் மறதியை குறித்த செய்திகள் அதாவது மூசா அணிக செல்லாமோடு உடன் சென்ற பணியாளர் அவரும் ஒரு இறைநேசர் பின்னாலே நபி ஆகுபவர் பையில ஒரு மீன் எடுத்து கொண்டு போனார் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே செய்தியை அந்த மீன் கடலுக்குள்ளே போய்விட்டதை சொல்ல வேண்டும் சொல்ல மறந்து விட்டார் சொல்லுகிறார் நான் மறந்துட்டேன் என்னை ஷை மறக்கடிச்சிட்டான் மரக்கடிச்சுட்டான் அப்படின்னு சொல்றார் இன்னொரு இடம் இன்னைக்கு உதப்பட்டதிலேயே அலிசலாம் அவர்களிடம் ஊசா இஸ்லாம் போய் கல்வி கற்க போகிறார்கள் அவர் நிபந்தனை போட்டார் எந்த கேள்வியும் எங்கிட்ட கேட்க கூடாது சனி என்று சொன்னவர் கேள்வி அடுத்து கேட்டு விட்டார் என்ன இப்படி கேட்டுட்டார் நான் மறந்துட்டு பண்ணிட்டேன் என்னை புடிச்சிடாதீங்க இதுக்காக கோதப்பட்ட வசனத்திலேயே வந்தது நீங்கள் மறந்துவிட்டால் அல்லாஹுவை ரப்பை நினைவு கூடுங்கள்னு ஒரு ரெண்டு மூன்று வசனங்களுக்கு பேர் மறதியை பற்றி வந்தது இதுல முதல் செய்தித் மோசா மூசா சலாம் வேலர்களுக்கு மத்தியில உரையாற்றுவதற்காக நிற்கிறார்கள் ரொம்ப அற்புதமான உரை எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற எல்லாரையும் மனதில மிகவும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிற சொற்பொழிவு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் என்னென்னு கேட்டார் உலகத்துல உங்களை விட யாராவது இப்பதிக்கு கல்வியும் ஞானமும் அறிவாற்றலும் பெற்றவர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார் யாருக்கோ மூசா அலி இஸ்லாம் மூசா அலி இஸ்லாம் உங்களை விட ஞானம் பெற்றவர்கள் கல்வி இதெல்லாம் பெற்றவங்க இருக்காங்களான்னு கேட்கும்போது போது எப்பவுமே ஒரு நபிக்கு உள்ள ஒழுக்கம் என்னன்னா அல்லாஹ்வின் பக்கம் தான் இணைத்து பேச வேண்டும் என்னமோ அன்னைக்கு கேட்ட உடனே என்னை விட யாரும் இல்லைன்னு சொல்லிட்டார் என்னை விட அறிவாற்றல் பெற்றவர்கள் ஞானம் பெற்றவர்கள் கல்வி உடையவர்கள் யாரும் இல்லைன்னு மூசாலீசனா சொன்ன உடனே அல்லாஹ் கூட இருந்து வகி வந்தது இரு கடல்கள் சந்திக்கிற இடத்தில் என் அடியார் ஒருவர் இருக்கிறார் அங்க போய் நீ படிச்சுட்டு வா நீங்கள் கல்வி கற்க வேண்டியது நிறைய இருக்குது போய் படிச்சுட்டு வா அதற்கு மூசா அலீசெல்லாம் தங்களுடைய தவறை உணர்கிறார்கள் நாம் அப்படி சொல்லிட கூடாது இந்த உலகத்துல உங்களை விட யாராவது இருக்காங்களான்னு கேட்டவங்க நம்ம அப்படி பேசிருக்க கூடாது பேசிட்டோம் இப்ப வந்து எங்கயோ ரெண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்துல ஒரு அடியார் அவர் தான் அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட எல்லா பாடம் படிக்க சொல்லி அனுப்பணும் குச அலிகலாம் கேட்டார்கள் அவர் எங்க இருக்கார் இரு கடல்கள் சந்திக்கிற இடத்துல இருக்கார் மஜ்மா சரி அங்க போறோம் அவரை வந்து நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஏதாவது என்ன அடையாளம் அல்லகவே அடையாளம் சொல்லி கொடுத்தா பையில மீன் எடுத்துக்கோ ஒரு மீன் ஒரு பையில போட்டு எடுத்துக்கோ நீங்க எந்த பாறையிலாவது போய் இருக்கிறப்போ அந்த மீன் திடீர்னு தண்ணிக்குள்ள போயிரும் அந்த மீன் மிஸ் ஆகிற இடத்துல அந்த பெரியவர் இருப்பார் பரதமூசாலிகளாம் ஒரு பையில மீனோடு கிளம்புகிறாரு உயிரோட இல்ல உயிரோட இல்ல மீன் பையில மீன் எடுத்துட்டு போனா நன்னில போட்டு எடுத்துட்டு போன உயிரோட இருக்கும் சும்மா ஒரு பேங்க்ல போட்டு எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போனாங்க செத்து போன மீன் தான் இருந்தாலும் இரண்டு கடல் சந்திக்கிற இடத்துல ஒரு பாறையில படுத்துருந்தாங்க கூட ஒருத்தர் கூட்டிட்டு போனாங்க அதுக்கு மோசாலி இஸ்லாம் அவருக்கு பேரு யூஷோ அப்படின்னு பேர் சௌரான்ல பைபிள்ல குரான்ல எல்லாத்திலையும் இவரை பத்தி இருக்குது மூசாவுக்கு பின்னால் இவர் நபியாக ஆனவர் இப்போதிக்கு அவர் மூசாவுக்கு அசிஸ்டண்ட் பெரும்பாலும் அசிஸ்டண்ட்டுங்க அமையிறது ரொம்ப அபூர்வம் ஏடா கூட தான் அமைய மூசா லேஸ்லாத்துக்கு இவர் பையன் கையில கொடுத்து மீண்டு காணாம போற இடத்துல தான் நாம தேடி வந்த ஆள் இருக்கிறார் ஒரு பெரிய அறிஞர் இருக்கார் காணாமல் போனா சொல்லு பயில மீன் ஓட போனாங்க பாறையில படுத்துனாங்க மூச்சாலி பா நடந்து வந்த கலைக்குள்ள நல்ல தூங்கிட்டார் ரெண்டு கடல் சந்திக்கிற இடத்துல இந்த பையன் மட்டும் முடிஞ்சுட்டே அவரு அப்போ திடீர்னு பேக்ல இருந்து கிளம்புன மீன் தண்ணிக்குள்ள போயிருச்சு உயிர் வந்து போயிருச்சு அல்லாஹூடைய ஏற்பாடு இறந்து போன ஒரு பொருள் தானா உயிர் பெற்று கடலுக்குள்ள போறது அவருக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியம் நடக்குது டக்குன்னு எழுப்பி நம்ம கொண்டு மீன் கடல்ல போயிடுச்சுன்னு நல்லா தூங்குறாரு ஏன் எழுப்போன எந்திரிச்சவர சொல்லிக்கலான்னு விட்டார் ஊசாலிச்சுலாம் நல்லா தூங்கிட்டாங்க தூங்கி எழுந்திரிச்சோட போலாமான்னாங்க இன்னும் போகணும்னு நினைச்சுக்கிட்டு ஆ போலான்னாரு அவரு அதாவது ஞாபகம் வர்றது கொஞ்ச நேரம் கழிச்சாவது இப்படி ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லணும்ல ஒரு இரவு ஒரு பகல் போற வரைக்கும் ஞாபகம் வரல மாதிரி ஒன் டே ஒரு ஒரு பகல் ஒண்ணுமே அங்க போனதுக்கு அப்புறம் மறுநாள் காத்தால பசி எடுக்குது முசாலிஸ்லா இன்னைக்கு ஓதப்பட்ட வரலாறுல இதெல்லாம் வந்தது அவர் கேட்டார் முசாலீஸ் ஆத்தினா கதா அண்ணா நசபா எப்பா இந்த பிரயாணத்துல ரொம்ப கடைசி போயிட்டோம் சாப்பிடுறதுக்கு ஏதாவது பேகுல இருக்கல ஏடு அப்படின்னா அந்த மீன் பாறையிலிருச்சு நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா இன்னி நெசீத்து அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல தூக்கி போட்டார் உவன் அனுசார் நீ இல்ல சைதான் சைதானா என்னை மரம் அடிச்சுட்டான் இல்லைன்னு நான் உங்கள்ட்ட சொல்லிருப்பேன் அவன் என்னை மறக்கடிச்சிட்டான்னு சொன்னார் முசா அலி இஸ்லாம் சொன்னாங்க அங்கதான் நாம வந்த இடமே எங்க மிஸ் ஆச்சோ அங்கதான் நாம தேடி வந்தவரும் இருக்கணும் இதை இவ்வளவு கழிச்சு வந்து சொன்னு ஒரு இரவு ஒரு பகல் திரும்பி வர்றாங்க அந்த ரிட்டன் திரும்ப வந்தாங்க ஒரு இரவு ஒரு பகல் வந்து சில தூம் எடுத்து வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு அடியாரை உட்கார்ந்துருந்தேன் அதுல இருந்து ஹதிரலி இஸ்லாம் பேச்சுவார்த்தை நடந்தது அப்ப ஹதிரலி இஸ்லாம் சொன்னாங்க எங்கிட்ட ஆண்டவன் சில இல்மெல்லாம் கொடுத்துருக்கான் அது உனக்கு தெரியாது உங்ககிட்ட ஆண்டவன் ஒரு இல்மு கொடுத்துருக்கான் நபித்துவோங்கிற இல்மு மக்களுக்கு போய் சொல்றது ஒரு இறைவன் அது இதுன்னு நீ போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணல அந்த இல்மு உனக்கு உள்ளது அது எனக்கு ஒத்து வராது உன் இல்மு உன்னோட என் இல்மை என்னோட புதுசாரிச்சான்னு சொன்னாங்க இல்ல உங்கள்கிட்ட படிக்க தான் அல்ல என்னை அனுப்பிச்சிருக்கான் உங்களுக்கு அல்ல சொல்லி கொடுத்தது எல்லாம் எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னா நீ என் கூட கொஞ்ச நாள் தங்குற மாதிரி இருக்கும் பரவாயில்ல தங்குற ஒரு நிபந்தனை நான் என்ன பண்ணாலும் நீ கேள்வி கேட்கக்கூடாது என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது அது சமயங்கள்ல நேர்மறையா இருக்கும் சில நேரம் எதிர்மறையா இருக்கும் நெகட்டிவாகவும் இருக்கும் ஏடா கூடமா ஏடா கூடமா இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது கூடாது அது என்ன பிரமாதம் ஒண்ணும் கேட்க மாட்டேன் அப்படின்னாரு திரும்ப அவரே சொல்றார் யாரு உஸ்தாதா இருக்கிறவருக்காரு அவரு சொல்றாரு கைப்பத்தி வத மாதம் துறை திபுரா விஷயமே தெரியாத விஷயத்துல ஒண்ணு என்ன நடக்குதுன்னே தெரியாத விஷயத்துல நீ எப்படி பொறுமையா இருப்ப நீ எப்படி கேட்காம இருப்ப அப்படின்னாரு இல்ல இல்ல நான் பொறுமையா இருப்பேன் சதாஜிதும் நீ இன்ஷா அல்லாஹு சாப்பிடறான் பல அழசில கம்பான் உங்களுக்கு மாதிரி செய்ய மாட்டேன் நடங்க போலாம் அப்புறம் வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் என்னாலும் சிவகுமார் ஒரு கப்பலை பிடிச்சி ஓட்ட போடுவார் கப்பலில் போயிட்டு இருக்காங்க எல்லாம் திடீர்னு கப்பல் பழக பழகையா இருக்கும் ஒரு பழகையை பிடிச்சி கழட்டி விட்டா தண்ணி உள்ள வந்துடும் எல்லாரும் மூழ்கி போகும் இந்த கப்பலை கழுற மாதிரி ஒன்னு பிடிச்சி பொழந்து விட்டார் கரக்காஹா பொங்கிட்டார் இவர் பகிரத் மூசாலி எல்லாரும் செத்து போறதுக்கா இப்படி பண்ண யார்கிட்ட உசாரிட்ட கேட்கூடாதுங்கிற நிபந்தனை அப்படியே கேட்டார் எல்லாரும் மூழ்கி இறந்து எப்படி ஓட்ட போட்டி மோசமான காரியத்தை பண்ணிட்டீங்களேன்னா அவரு மெதுவா சொன்னார் நான் முதல்ல ஒன்று சொன்னர்ல அல்ல பபுலக்கா இன்னக்கல்லன் வாய சபரா முதல்ல ஒன்று சொன்னார் எக்குன்னு இதாயிட்ட புதி நம்ம கூடாது ஏட கூடமா கேட்டோம் சொன்னாரு மறந்துட்டு கேட்ட அதுக்காக என்னை பிடிச்சிடாதீங்க போலாங்க அப்புறம் ஒரு பையனை பிடிச்சி கொலை பண்ணார் ஹதிர இந்த பையன் வளர்ந்து ஆளாயி பெற்றோரையே காப்பீராக்கிடுவாங்கிற மாதிரி எல்லாம் அல்லாவுடைய இல்முனை இருக்குது அல்லாஹ் அல்லாஹுக்கு சொன்னா அந்த பையனை பிடிச்சி தலையை இப்படி ரெண்டு ஊட்டு ஊட்டி தலையை கழட்டியாச்சு ஏதோ பொம்மையை கல்ட்டுற மாதிரி கழட்டி மவுத்தாக்கணும் திரும்ப ரெண்டாவது போக்கிட்டார் என்னன்னு ஒரு பரிசுத்த ஆத்மாவை கொலை பண்ணிட்டிய மானக்கேடான காரியத்தை பண்ணிட்டியனு கட்டிட்டார் அவர் திரும்ப சொன்னாரு நீ பொறுமையா இருக்க மாட்டேன்னு நான் சொன்னதுல அப்படின்னு இப்ப கொஞ்சம் இந்த சொல்ற ஸ்டைல மூசா மாத்திக்கிட்டாரு மறந்துட்டேன் இன்னொரு தடவை சொல்ல முடியாது ஏற்கனவே அந்த பதில் சொல்லியாச்சு அதனால இந்த தடவை என்ன பண்ணலான்னு தெரியுமா இனிமேல் நடந்தா நீ என்னை இது ஏதாவது நடந்தா நீங்களே என்னை அனுச்சிருங்க என்னை கூட வச்சுக்க வேணாம் அப்புறம் மூணாவது அது நாளைக்கு முதல் காயத்துல ஓதும் இந்த செய்தி மூணாவது ஒரு செவருக்கு கீழே புதையல் இருக்கு நல்ல புதையல் அது வந்து வருங்காலத்துல எத்தீமான ரெண்டு பே துணி அந்த செவரு இடிஞ்சு உழுந்துருச்சு அப்போ எல்லாம் விட்டா புதையில எடுத்துருவாங்க அந்த செவரு இருக்கிற வரையும் தான் புதையலுக்கு சேஃப்டி உழுகுற மாதிரி இருந்த செவரை வழக்கம் போல கட்டட மாதிரி எல்லாம் இல்ல குதிராளிகள் விசேஷமானவங்க அப்படி தூக்கி அப்படி நிறுத்தி இப்படி தடவை நாங்கள் நின்றுருச்சு செவரு அந்த ஊர்காரங்கள்ட்ட முதல் நாள் எல்லாம் சாப்பாடு கேட்டாங்க சாப்பாடு கொடுக்கல அந்த ஊர்காரங்க மூசா லீஸ்லாத்துக்கு அந்த கோபம் வந்த விருந்தாளி கூட சோறு கொடுக்காத இந்த ஊருக்கு செவரெல்லாம் எடுத்து நிறுத்தி சரி பண்ற வேலையை பார்க்கணுமா இவருக்கு தேவையில்லாம பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மூசா லீஸ்லான் சொன்னாங்க அவசாதிட்ட இப்ப செவரை சரி பண்ணி கொடுத்தீங்கன்னு இது காசு வாங்கலாம் இந்த ஊருக்காரன்ட்ட ஏன்னா இவன் நமக்கு சோறு தரல அதனால இவன்கிட்ட காசு வாங்கலான்னா இப்போ இவர் பேசல உஸ்தாத் பேசிட்டார் எனக்கும் உனக்கு ஒத்து வராது நீ கிளம்பு அப்படின்னாங்க இப்போ பல இடங்கள்ல இங்க முசாலி இஸ்லாம் சொல்றாங்க நான் மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன் அப்படின்னு மூசாலி இஸ்லாமுடைய பணியாளர் யூசியோட பையில மீன மிஸ் பண்ணவர் அவரு சொல்றாரு நான் மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு மருதி வந்து ரசூசல்லா ஒரு அதிசயம் சொல்லுவாங்க கல்ப அவ்வளவு இல்லைன்னா அதுக்கு பேர் மறதி தெரியாம இருக்கிறது வேற மறதிங்கிறது தெரிஞ்சுதான் ரெண்டாவது ரகத்தை முடிஞ்சு செஞ்சாலருந்து அத்தகைய உட்காரணுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அப்படி மூணாவது ரெக்காயத்துக்கு எந்திரிக்கிறோன்னா கல்பு அடென்ஷனா இல்லைன்னு அர்த்தம் மறதி என்பது என்ன கல்பு கொஞ்ச நேரம் ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடும் கல்பு அட்டன்ஷனா இருக்காது அதுக்கு பேர் தான் ரெண்டாவது ரகாயத்தில் அத்தையாத்துல உட்காரணும் நாலாவது ரெக்காயத்தில் உட்காரணும் தெரியும் தக்மீர் கட்டினா அல்ல ஓதணும் தெரியும் சில பேர் தக்மீர் கட்டிட்டு அத்தையாத்து ஓதிட்டே இருப்பாங்க அர்ஷதல்லு இப்படிங்கிறவங்க தான் ஞாபகம் வேற இடத்துல ஓத வேண்டியதாச்சு கல்பு அட்டென்ஷனா இல்ல அதுக்கு பேர் மறதி கல்பு திடீர்னு ஒரு ஒரு ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிருச்சுன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் மறதி இருக்கும் மறதி இருக்காதவங்க யாரும் கிடையாது நசிய முதல் மனிதர் ஆதம் மறந்தார் எனவே அவருடைய மக்கள் எல்லாம் மறக்கிறார்கள் ஆண் பெண் சிறியவர் பெரியவர் அறிந்தவர் முட்டால் அறியாதவர் எல்லாத்துக்கும் மறதி மறதி உள்ளதவங்க யாரும் இல்லை ரசூல்லாவே சொன்னாங்க மறக்கிற தான் நானும் மறக்கிறேன் வகையாக எதை எத்தி வைக்க வேண்டுமோ அதுல வரதி வராது வராதுலாவுடைய பர்சனல்ல வரும் அவங்க சாப்பிடுறது குடிக்கிறது உட்காடுறது இந்த வர்றேன்னு சொல்றது போறேன்னு சொல்றது இந்த மாதிரி அவங்களுடைய பர்சனாலிட்டிஸ் இருக்கு அதுல எல்லாம் வரும்

ஓ ஜாபாக்கல்ல ஏதாவது கேட்கணும் நம்மளா இருந்தால் பள்ளிவாசத்துல அது உஸ்ஸு உஸ்ஸும் பாரு ஒருத்தரு ஓ பாருவா பாரு பாரு முடுகையில சமயத்துல இல்லாமல் வெளியில் இருக்கிறவரெல்லாம் பாட்டிங்க பாரு ஏதாவது நடக்கும் எசூல் நட்டு ரொம்ப ஆதம்பா ஒருத்தர் செலாம் கொடுத்தவங்க ஒருத்தர் மட்டும் எழுந்திரிச்சு கேட்டாரு அக்கொசுரத்தீ சதாத்து அம் நசீதா யாரும் சொல்லலாம் அக்கொசுரத்தீ செதாத்து நாயகமே தொழுகை குறைக்கப்பட்டதா அல்லது நீங்க மறந்துட்டீங்களா ரொம்ப கண்ணியமான வார்த்தை கேட்கும் போது அப்படித்தான் கேட்கணும் மறந்துட்டீங்க ரெண்டாவது அப்படியெல்லாம் சவுண்ட் எல்லாம் போடலி தொழுகை குறைக்கப்பட்டதா அல்லது நீங்க மறந்துட்டீங்களா திரும்பி சொன்னாங்க நான் மறந்துட்டேன் திரும்ப எழுந்திரிங்கனாலும் திரும்ப எழுந்திரிச்சி மீண்டும் ஒரு முறை தொட வைத்தார்கள் அபிசல்லா அபி செல்லம் ஆதம்ல இருந்து சந்தல்லா போலையோ செல்லம் வரையும் யாருக்கும் மறதி விதுவிலக்கல்ல மறதி எல்லாத்துக்கும் வரும் அத்தனை பேத்துக்கும் வரும் அதனாலதான் தான் கேட்குறோம் பெனாலா தோஹுன்னா இன் நசீனா அவத்தாங்க நாங்கள் மறந்தாலும் எங்களை பிடிச்சிடாத தவறு செஞ்சாலும் எங்களை பிடிச்சிடறாத இந்த துவா இந்த ஆயத்துக்கு அப்புறம் துவா செஞ்சப்போ அல்லாஹ் சொன்னான் இருக்கு அப்படியே செஞ்சிட்டேன் அப்படியே செஞ்சிட்டேன்னா சொன்னாங்க மூணு செய்திகளுக்கு அல்லாஹ் இந்த உம்மத்தில் யாரையும் பிடிக்க மாட்டார் ஒன்று தவறாக செய்தது இன்னொன்று மறதியாக செய்தது இன்னொன்று நிர்பந்தமாக செஞ்சது நிர்பந்த நிலையில் செஞ்சது இந்த மூணையும் அல்லாஹ் பிடிக்க மாட்டான் ஒருத்தனை வந்து கத்திய காட்டி நிறுத்தி நீ வந்து அல்லா இல்லைன்னு சொல்லு அல்லது வந்து மார்க்கத்தை பத்தி தப்பா சொல்லு நிர்பந்திக்கிறாங்க அந்த நேரத்தில் அவர் வாயில அவன் சொல்ல எதை சொல்ல சொல்றானோ அதை சொல்றார் அல்லாஹை வரைக்கும் பிடிக்க மாட்டான் காரணம் இது நிர்பந்தம் அதே மாதிரி தவறாக செய்யறது ஒரு விஷயத்த அந்த தவறாக செய்யறதையும் அல்லாஹ்தான பிடிக்க மாட்டான் இன்னொன்னு மறந்துட்டு செய்யறது அதாவது தவறு வேற மறக்கிறதுங்கிறது வேற மறதிங்கிறது சொன்ன மாதிரி கல்வ ஆதர இல்லாம மனசு செய்யறதுக்கு பேர் மரதி அல்லாஹால அவைகளை எல்லாம் விட்டார் எல்லாத்துக்கும் ஒருத்தர்ல பெரிய பெரிய இமாம்கள் பயங்கரமான மனப்பாட சக்தி உள்ளவங்க ஒரு கட்டத்துல மறந்தாங்க கதாதார் அகமதுல்லா அலி கதாதார் அரியுல்லாஹன் பெரிய இறைநேசர் கலை வல்லுனர் லட்சக்கணக்கான மனப்பாடம் அவரே சொல்லு எந்த அளவுக்கு எழுதலாங்கன்னா உலகத்துல மனப்பாட விஷயத்துல அவரே அல்லாவுடைய ஒரு அட்டாட்சியா அவ்வளவு மனப்பாடம் என்னத்தை சொன்னாலும் மனப்பாடம் நீ எத்தனை லட்சம் அதீஸ் கொடுங்க மனப்பாடம் மனப்பாடத்துல ஒரு அபூர்வம் அவரு சபையில என்ன சபையில கொஞ்சம் நல்லாவே சொன்னார் ஏதோ கேட்டாங்க என்ன இப்படி மனப்பாடம் பண்றீங்களே நீங்க எதா இருந்தாலும் மனப்பாடமா இருக்க கொஞ்சம் பெருமையா சொல்லிட்டாரு நான் இதுவரையும் பேசின எதையும் மறந்தது கிடையாது இதுவரையும் நான் செஞ்ச எந்த செயலையும் மறந்தது கிடையாது என் வாழ்க்கையிலேயே மறந்தே கிடையாதுன்னு அல்லாவுக்கு இந்த வார்த்தை கொஞ்சம் பிடிக்கல அந்த சபையிலேயே வந்து ஆண்டவன் ஏதோ காட்டணும்னு நினைச்சானோ என்னவோ சொல்லி முடிச்சு போட்டு அவருக்கு கண்பார்வை இல்லாதவர் முக்கியமான ஒரு விஷயம் அவருடைய மலைப்பாடத்துக்கு அது கண்பார் இல்லாதவர் அப்படி வெளியே வந்தாரு வந்தப்போ கூட வந்த அசிஸ்டன்ட் அவர்கிட்ட கேட்டாரு என் செருப்பு கோப்பாடினாரு நீங்க போட்டுதான் இருக்கீங்க செருப்பு காலில் போட்டுதான் இருக்கிறீங்கன்னா அவர் பேசின வாக்கியத்துக்கும் நான் செஞ்ச எந்த செயலையும் மறக்க மாட்டேன் நான் சொன்ன எந்த செயலையும் மறக்க மாட்டேன் கை மறதி எல்லாருக்கும் உள்ளது இங்க ஒரு விஷயம் இருக்கு மீனை மறந்துட்ட பையனை நான் மூசாலி திட்டவே திட்டினாங்களா திட்டவே இல்லை நான் மறந்துட்டேன் தெரியுமா மறதிக்கு திட்டு கிடையாது மறதி என்பது படிப்பிற்குரியதல்ல ஆதம்ல இருந்து எல்லாத்தையும் தான் திட்டணும் திட்டதா இருந்தால் அதனால எப்போதுமே மறதியை திட்டக்கூடாது ஒரு காலத்தில் அதே சிறு நோம்பாளி மறந்துட்டார் நோம்புங்கிறதையே சில பேர் அப்படி கொஞ்ச நாள் நோம்பு வைக்காம ஃபர்ஸ்ட் நோம்பு மணிக்கு இந்த ஏட குடும்பம் நடக்கும் அவர் மாதிரில பச்சிரு தோறதுக்கு போய் டீயே குடுத்துருவாரு சமயங்கள்ல அல்லது காலையில பத்து மணிக்கு எந்திரிச்சு முன்ன இருக்கிற எதையாவது குடுத்துருவாரு அடாடா நோம்பும்ல சொல்றாங்க நக்கலை நாசிய அவர் ஷரீப நாசிய நோம்பாலிங்கிறத மறந்துட்டு குடிச்சிட்டாவோ சாப்பிட்டாவோ அவர் நோம்பை தொடரலாம் கூடும் இது சரி மறதி மறதிக்கு எப்பவுமே தண்டனை கிடையாது மறதி எப்பவுமே கண்டிக்கப்படக்கூடிய செய்தி அல்ல சாப்பாட்டுல உப்பு போட மறந்துடுவாங்க வீட்டுல மறந்துட்டாங்கன்னு எப்ப தெரியுதோ அதுக்கப்புறம் அது கண்டிக்கப்பட்ட விஷயமே இல்ல பிரச்சனை என்னன்னா சில பேர் மறதிக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்க தொடங்குறதுனாலதான் பிரச்சனை வருது அல்லாவோ குரான்லயோ ஹதீஸ்லயோ எங்கேயுமே மறதிக்கு வந்து தண்டனை இல்ல மறதிக்கு பைலு பெனால்ட்டி எல்லாம் இல்ல மறதிய பொறுத்தவரை ஒப்புக்கொள்ளப்படுகிறது கயிறு கடைசியா மறக்காம இருக்கணும் என்ன செய்ய செய்ய போற விஷயமா இருந்தா இன்ஷால்ல சொல்லணுமா இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் தான் இல்ல ஐயா அல்லா வது ரப்ப கை இதா இனிமேல் செய்ய போற விஷயத்துல மறதி வரக்கூடாதுன்னா முன்னாடி இன்ஷா சொல்லணும் செஞ்சு முடிச்ச விஷயங்கள்ல ஏதாவது மறதியா இருக்குது நினைச்சு பார்த்தா வரமாட்டேங்குது பேரு அல்லது ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும் அது இதாக மாட்டேங்குது இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு ஹதீசில் எப்படி வருகிறது பெருமானார் நான் செல்லல்லாலே செல்லவன் மீது செலவாதிச்சோம்னா மறந்தது ஞாபகத்துக்கு வரும் பெரும்பாலும் நீங்க அரபுகள்லாம் பாக்கலாம் ஏதாவது யோசனை பண்ணி டக்குன்னு வரலன்னா எல்லாம் அவங்க செய்து நான் முகமது வாலாலு செய்துனா முகமது மலையும் செல்லுமாலேயும் செலவாத்து ஓத ஓத அது ஞாபகத்துல வந்து நாம சில நேரம் என்னென்னவோ சொல்லுவோம் அங்கெனிக்குதோமோ வரவே வராது வரைக்கும் வந்துருச்சுமோ விஷயம் என்னன்னா ஒரு ரெண்டு செலவாத்த அந்த நேரத்துல ஓதணும்னா செலவாத்து நினைவை கொண்டு வரும் அதனால மறதி எல்லாருக்கும் உள்ளது அது அல்ல நிந்தனைக்குரியதும் அல்ல எல்லா கூடத்திலே துவார் செய்வோம் எப்போதும் அவனுடைய திக்கனையும் அன்னலாருடைய செலவாத்தையும் வரவாமல் நாம் இதை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு எல்லாவற்றும் உபயோகம்